கவிதாக்கா, என்னக்கா இது ஊதா மண்டை இப்படி ஆயிட்டா? அந்த பொண்ணு பார்க்க போனமே ஞாபகம் இருக்குதா? ஐயோ, எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரலக்கா.
ஆமாம் சின்ன பொண்ணு, எனக்கு என்னமோ சமைக்க தெரியாது, சமைச்சது சாப்பிட தான் தெரியும், வீட்டில் எந்த வேலையும் செய்ய தெரியாது. வார வாரம் என்னை அங்கே கூட்டிகிட்டு போகணும் எங்கே கூட்டிகிட்டு போகணுன்னு பயங்கர ரூல்ஸ் போடுது. பார்த்தா அதுக்கு அது சிரிச்சிச்சே பாரு ஒரு சிரிப்பு. அப்பா சாமி, என்னால் முடியல.
ஊதா மண்டை அவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க நல்லா வசதி போல, ஒரே ஒரு பொண்ணுன்னு சொல்லிட்டு ஊதா மண்டை எல்லாத்துக்கும் சரி சரின்னு சொல்லிருச்சுக்கா. பத்தாத்துக்கு அவ பெத்த பையன் அது எல்லாத்தோட மேலு, கட்டனா அந்த பொண்ணை தான் கட்டுவேன், இல்லை நான் கட்டவே மாட்டேன்னு சொல்லிடுச்சு.
விடு சின்ன பொண்ணு, தலையெழுத்த போய் நம்ம என்ன செய்ய முடியும்? கூப்பிட்டா ஒரு நாள் கல்யாணத்துக்கு போவோம், கூப்பிடியா நாம் பாட்டுக்கு இருந்துப்போம் சரியா? அட என்ன நீங்கள் மட்டும் ரெண்டு பேர் உட்காந்துட்டு கதை விட்டுக்கிறீங்க?
ஆமாம், நானும் கவிதாக்கா கதை விட்றேன்னு சொல்லி ஒரு டண்டூடு அடிக்கலான்ட்டு இருக்கிறோம், இல்லைன்னா குரூப்பில் மெசேஜ் தட்டி விடலான்ட்டு இருக்கிறோம்.
எப்போ பாரு சின்ன பொண்ணு உனக்கு மட்டும் தமாசு தான்.
ஏண்டி களி ஊற்றிட்டு இருக்கிறோம் உனக்கு தமாசா உனக்கு?
சின்ன பொண்ணு நியூஸில் பார்த்தேன் சின்ன பொண்ணு, மேல் மருவத்தூர் ஓம் சக்தி கோயிலுக்கு போன பஸ்ஸு வந்து அங்கே ஊத்தங்கரையாண்டா அப்செட் ஆயிடுச்சான். பாவத்துக்கோ பாவம், உள்ளார இருந்த ஜனங்கள்லாம் என்ன ஆனாங்களோ, பாவமாக ஆயிடுச்சு எனக்கு நியூஸ் பார்த்த உடனே.
அதுதான் தெரியுமா உனக்கு ரெட்டமுடி? இன்னொன்று தெரியுமா, டீ குடிக்க இறங்க ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது டீ குடிக்க டிரைவருங்கெல்லாம் இறங்குனாங்களாம். ஒரு பொண்ணு மட்டும் இறங்கும் போது கரண்ட் அடித்து இந்த பொண்ணு இறந்து போச்சான். பார்த்துக்கோ, ஒரே மாசத்துல அடுத்த மாதம் கல்யாணமா அந்த பொண்ணுக்கு.
பாவம் அவங்க குடும்பம்லாம் எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்கல்லம்மா.
ஓ, உங்க தானே கதை விட்டுக்கிறீங்களா? இந்த வாரம் எல்லாம் உங்களை பத்தி தான் இந்த மாதிரி பஸ்ஸுங்கெல்லாம் அப்செட் ஆகுறது. இல்லைன்னா அது பாட்டு போயிட்டு கிடக்கும். அட, இப்போ என்ன சொல்லிவிட்டு இப்படி எல்லாரும் என்ன முறைச்சிட்டு கிடக்குறீங்க?
பின்ன எதுக்கு ஹரீஸ் இப்படி சொன்ன பின்ன?
ஆமாக்கா, நீங்க பாட்டுக்கு பஸ்ல ஏறி கம்முன்னு உக்காந்துக்கிறத விட்டுட்டு என்ன சரிங்க தெரியுமா? ஏய் கலர் மண்டை போடு. ஆ, ஓம் சக்தி, ஆ, பராசக்தி, ஆ, ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் ஓம் சக்தியே ஆதிபரா சக்தியே. மச்சி பாட்டு போட்டு விடு மச்சி.
ஆடி வந்தேன் ஆடி வந்தேன் அஞ்சு குல தாயே.
டேய் போதும் போதும் நிறுத்துங்கடா கொஞ்சம். டேய் டேய்
எதுக்குமா போதுன்றீங்க? நீங்க டான்ஸ் ஆடுறது எப்படி தெரியுமா? இப்படி ஆனா பஸ் இந்த பக்கம் சாயுது, இந்த பக்கம் ஆனா இந்த பக்கம் சாயுது. அப்படி டிரைவர் எப்படி பேலன்ஸ் பண்ணுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம்.
எங்கள் மேலெல்லாம் குறை சொல்லாத, டிரைவருங்க ஃபால்ட்டு தான், வண்டி ஃபால்ட்டு தான். ஒன்று வண்டி ரெடி பண்ணி கொடுக்கணும், அப்படி இல்லையா டிரைவருங்களுக்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதை விட்டு போட்டு வாடகை வருது அடுத்தது அடுத்ததுன்னு சொல்லி நீங்கள் ஓனருங்க அது மாதிரி பண்ணாக்கா அதுக்கு நாங்கள் என்ன செய்வோம்? நாங்களே நிம்மதியாக போயிட்டு வரலாம் தான் ஜாலியாக ஒரு நாள் ரெண்டு நாள் போயிட்டு வரோம். வயசு வித்தியாசம் இல்லாத டான்ஸ் ஆடி சந்தோஷமாக போயிட்டு வரோம். அது உங்களுக்கு பொறுக்கலையா? போடா அங்கிட்டு.
மச்சி வாடா போயிடலாம், கவிதை டென்ஷன் ஆயிடுச்சு. அப்புறம் வீட்டுக்கு போனா சாப்பாடு போடாது.